ஒரு குடும்பம் 29 வருஷமா வளர்த்த மகனை இழந்துட்டு நிக்குது. ஒட்டுமொத்த தமிழகமும் யாருனே தெரியாத சகோதரனுக்காக இரங்கல் தெரிவிக்குது. மாநிலமே அஜித்குமாருக்காக கண்ணீர் வடிக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் காவல் நிலைய மரணங்களா
I don't care.
சுத்திட்டு இருக்காரு முதல்வர் ஸ்டாலின். காவல்துறை சித்திரவதையில உயிரிழந்த அஜித்குமார் கேஸ் இப்போ பெரிய பேசு பொருளா உருமாறி நீதிமன்றம் மானாவாரியா கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்துச்சு.
வேற என்ன வச்சு அடிச்சிருக்காங்க?
பைப்ஸ் தான்.
பைப்புனா என்ன பைப்பு?
We will
அந்த உயிர் போனது போனதுதான்.
2 நாளா வாயே திறக்காம கமுக்கமா இருந்துட்டு இந்த விவகாரம் அரசாங்கத்துக்கு எதிர்மறையா வலைதளங்கள்ல ட்ரெண்டான உடனே அவசர அவசரமா ஆலோசனை கூட்டத்தை கூட்டி அமைச்சரை அனுப்பி வச்சு அஜித்குமார் குடும்பத்துக்கு தொலைபேசி மூலமா ஆறுதல் வழங்குனீங்க. அநியாயமா ஒரு உயிரை கொன்னுட்டு சாரி கேக்குறது எந்த விதத்துல நியாயம்?
வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க.
யாருக்கு வேணும் உங்க சாரி? மின்சார பேருந்து திட்டத்தை தொடங்கி வைக்கிறது, மருத்துவமனைகள்ல போலித்தனமா செல்ஃபி எடுக்கிறது, நான் முதல்வர் திட்டம் 3ஆம் ஆண்டு விழா, போட்டோகிராஃபர்ஸை வச்சு போற இடம்லாம் போட்டோ பிடிச்சிட்டு விளம்பரம் மட்டும் பண்ணிட்டு சுத்துறீங்க. எவ்வளவு விளம்பரம் பண்ணாலும் உங்க கைகள்ல படிஞ்ச ரத்தக்கரை விலகவே விலகாது முதல்வரே. தமிழக மக்கள் தொடர்ந்து உங்க செயல்பாடுகளை கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. அரியாசன போதையில ஆடாதீங்க. உங்களோட சர்வாதிகார போக்கை இனியும் வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அஜித்குமார்ன்றது வெறும் பெயர் மட்டும் இல்லை, அவர் எங்களோட சகோதரன். பறிபோனது எங்க சகோதரனோட உயிர். எங்களுக்கு வேண்டியதெல்லாம் உங்க வெத்து விளம்பரம் இல்லை, நீதி தான். மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.